வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் காஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய இந்த வீடியோவில் பார்கின்சன் நோயாளிகளுக்கு ஏன் அடிக்கடி மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுகிறது என்பதை பற்றி நான் உங்களுடன் பேசப் போகிறேன். அப்படின்னு இல்ல, வீடியோவை தொடங்கலாம். உங்களுக்கெல்லாம் தெரிந்தது போலவும் நான் என் ஒவ்வொரு வீடியோவிலும் கூறியுள்ளது போலவும் பார்கின்சன் என்பது ஒரு நீண்ட கால நரம்பியல் சிதைவு நிலை குறைபாடு ஆகும். உங்கள் வயது அதிகரிக்கும் போது உங்கள் அறிகுறிகளும் வெளிப்படத் தொடங்குகின்றன. அப்படி என்றால் எந்த ஒரு பார்கின்சன் நோயாளிக்கும் என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்? கைகளில் நடுக்கம் ஏற்படுதல், எழுதுவதில் சிரமம் உணர்தல், நடப்பதில் துன்பம் ஏற்படுதல், இவையெல்லாம் பார்கின்சன் நோயாளிகளில் காணப்படும் அறிகுறிகள். பார்கின்சன் ஏன் உருவாகிறது? பார்கின்சன் என்றால் என்ன? பார்கின்சன் என்பது ஒரு நீண்டகால நரம்பியல் சிதைவு நிலை குறைபாடு. இது நம் சப்ஸ்டென்ஷியா எனப்படும் செல்களில் ஏற்படுகிறது. அந்த செல்களில் டோபமின் என்ற ரசாயனம் உருவாகிறது. இந்த டோபமின் குறைய ஆரம்பித்தால் நம் உடலில் நடுக்கம் காணப்பட ஆரம்பிக்கிறது. நாம் எழுதும் போது கூட எழுத்து அழகாக இருக்காது. பேசுவதிலும் சிரமம் ஏற்படும். அதே போல் நடப்பதிலும் நோயாளிக்கு அதிகமான சிரமம் ஏற்படும். மேலும் உடல் சமநிலை சரியாக இருக்காது. இதில் மிகவும் முக்கியமான அறிகுறிகளில் ஒன்று பிஎன் எம்இ, அதாவது மலச்சிக்கல் ஆகும். பல பார்கின்சன் நோயாளிகள் மலச்சிக்கலால் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி என்றால் பார்கின்சன் நோயாளிகளுக்கு ஏன் மலச்சிக்கல் ஏற்படுகிறது? பார்கின்சன் நோய் டோபமின் குறைவால் உருவாகிறது. டோபமின் மிக முக்கியமான பணி என்பது தசைகளின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதாகும். நான் இப்போது உங்களுக்கு சொன்னது போல பார்கின்சன் நோய் டோபமின் குறைவால் ஏன் உருவாகிறது மற்றும் டோபமின் என்ன செய்கிறது என்றால் அதில் மிக முக்கியமான பணி நம் தசைகளின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதாகும். அதேபோல் டோபமின் குறைவாக இருக்கும்போது நம் குடல், அதாவது பாகப்பகுதி, அதன் தசைகளில் சரியான ஒத்துழைப்பு ஏற்படுவதில்லை. அதாவது அவற்றின் ஒருங்கிணைப்பு சரியாக அமையவில்லை என்பதுதான் அர்த்தம். இதன் காரணமாக மலம்தான் ரெக்டம் அருகே சிக்கிக்கொண்டு நோயாளிக்கு மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை ஏற்படுகிறது. இங்கே நேரடி அர்த்தம் என்னவென்றால் டோபமின் குறைவாக இருந்தால் தசைகளின் ஒத்துழைப்பு நடைபெறாது என்பதுதான். அதேபோல் குடல், அதாவது நம்முடைய குடலில் இருக்கும் ஸ்மூத் மசில்களின் ஒருங்கிணைப்பு சரியாக நடைபெறாது. இதன் காரணமாக நோயாளிக்கு மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை ஏற்படுகிறது. இரண்டாவது காரணம் மருந்துகள் ஆகும். பல வகையான மருந்துகள் உள்ளன. அவை குடலுக்கு தீங்கு விளைவிக்கின்றன. இதனால் நோயாளிக்கு மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை ஏற்படுகிறது.
மூன்றாவது காரணம் நோயாளியின் வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கமாகும். நீங்கள் தண்ணீரை குறைவாக குடிப்பவராக இருந்தால் அல்லது தண்ணீர் அரிதாகவே குடிப்பவராக இருந்தால் அப்போதும் பார்கின்சன் நோயாளிகளில் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை காணப்படுகிறது. இதற்கு மேலாக நீங்கள் நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிடவில்லை, உணவு முறையை மாற்றவில்லை, நார்ச்சத்து அதிகம் உள்ள பொருட்களை எடுத்துக்கொள்வதில்லை என்றால் உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும் வாய்ப்பு மிகவும் அதிகமாகிறது. மற்றும் மூன்றாவது காரணம் என்னவென்றால் உங்கள் உடற்பயிற்சி குறைவாக இருந்தால் அதனால் கூட உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. இப்போது எந்த பார்கின்சன் நோயாளிக்கும் மலச்சிக்கல் இருந்தா அதுக்கு என்ன செய்யலாம்? நான் ஏற்கனவே சொன்னது போல வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறைகள் மிகவும் முக்கியமானவை. எனவே உங்கள் வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறையை மாற்றுங்கள். நீர் அளவை சிறிது அதிகரியுங்கள். இதனால் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை வராது. அதே சமயம் புரோட்டீன் மற்றும் நார்ச்சத்து கொண்ட உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சை இலைகள் கொண்ட காய்கறிகளை சாப்பிடுங்கள். ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்து அதிகமுள்ள பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடுங்கள். மினரல்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்தவை உங்கள் குடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும் மற்றும் டோபமினை அதிகரிக்கும் உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த காய்கறிகள் மற்றும் பழங்களை சாப்பிடும்போது டோபமின் மெதுவாக அதிகரிக்கிறது மற்றும் உங்களுக்கு ஏற்படும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை மெதுவாக குறைந்து விடுகிறது. இதற்குடன் நீங்கள் அவசியம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் உடற்பயிற்சியில் நீங்கள் அலோம் விலோமும் கபாலபாதியும் போன்றவற்றை எளிதாக செய்ய முடியும். சூரிய நமஸ்காரம் கூட நீங்கள் எளிதாக செய்ய முடியும். உடற்பயிற்சி செய்யுங்கள். இதனால் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனை மலச்சிக்கல் அதிகமாக தொந்தரவு செய்கிறது என்றால் அது பெரும்பாலும் கட்டுப்பாட்டில் வருவதை நீங்கள் காண்பீர்கள். எனவே நான் நம்புகிறேன் வரை நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் ஏன் பார்கின்சன் உங்க நோயாளிகளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது என்பதை. இந்த பிரச்சனை இருந்தால் அதை நம்ம எப்படி தீர்க்கலாம் என்பதையும் தெரிந்து கொண்டோம். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.